இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான நியூஸ். வசூல் ராஜா MBBS படத்தில் நடிச்சிருந்த சபாபதி அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். கமலஹாசன் அவர்களோட நடிப்பில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்த படம் தான் வசூல் ராஜா MBBS. இந்த படத்தில் நாகேஷ், பிரகாஷ்ராஜ், பிரபு, ஸ்னேகா, கருணாஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. அண்ட் இவ்வளோ பேர் நடிச்சிருந்தாலுமே டக்குன்னு இந்த படத்தை சொன்னோன்னே நமக்கு நினைவு வருது சாம்பவன் அப்படிங்கிற கேரக்டர் தான். அதுவும் ஒரு சைடு ஆர்டிஸ்ட் தான். இந்த ஒரு கேரக்டருக்கு கமலஹாசன் சார் தான் சாம்பவன் அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. அண்ட் இந்த பேர்னாலேயே இவருக்கு மிகப்பெரிய அளவில் அந்த படத்தில் ஒரு வெற்றி கிடைச்சிருந்துச்சு. அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் அவர் tamil சினிமாவில் நிறைய படங்கள் பண்ணுவார் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அவர் நிறைய படங்கள் பண்ணலை. அண்ட் அவருமே நிறைய டைரக்டர்ஸ்ட்டை போயிட்டு சான்ஸ்லாம் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கேன் சான்ஸ் கொடுங்க அப்படின்னு. பட் மிகப்பெரிய அளவில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. சோசியல் மீடியாவில் எந்த நேரம் எது ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்னே தெரியாது. அந்த வகையில் சமீபத்தில் இவரோட பேர் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிருச்சு. இதனால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு ரசிகர்கள் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது இவரோட ஒரிஜினல் பெயர் சபாபதி. அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி ஹோல்டர். வசூல் ராஜா படம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு, கிடைக்கல அப்படின்னதுக்கப்புறம் கிடைச்ச வேலையை தான் பார்த்துருக்காரு. அண்ட் அவர் இப்போ உயிரோட இல்லை அப்படிங்கிற தகவல் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. எல்லாரையுமே சிரிக்க வச்ச அந்த ஒரு கேரக்டர் இப்போ இல்லை அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் விமல் அவர்கள் சமீபத்தில் கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் அந்த ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எனக்கு காசு பணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் விருப்பமே கிடையாது. நம்மளோட தேவைகளுக்கு காசு பணம் இருந்தால் போதும். அதுலேயும் நான்லாம் அப்போ எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான் இப்போ எப்படி இருக்கேன். கிட்டத்தட்ட நான் கூத்துப்பட்டறையில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு 2000 ரூபா தான் சம்பளம். அந்த சம்பளத்தை வச்சு என் வாழ்க்கையை நடத்தினேன். நல்லா சாப்பிட்டேன், தண்ணி அடித்தேன். அண்ட் அதே மாதிரி தான் இப்போயும் எனக்கு 3 கோடி கொடுத்தாலும் நல்லா சாப்பிட்டு தண்ணி அடித்து சந்தோஷமாக தான் இருப்பேன். எனக்கு 3000 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் இதே மாதிரி தான் இருப்பேன். காசு பணம் அப்படிங்கிறது நம்மளோட தேவைகளுக்காக இருக்கணுமே தவிர அதுக்காக மட்டுமே நம்ம இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் இதை விட இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயத்த இவர் ஷேர் பண்ணியிருந்தார். அண்ட் விமல் அவர்கள் சமீபத்தில் ஓம் காளி ஜெய் காளி அப்படிங்கிற சீரீஸ் பண்ணியிருந்தாரு. அதோட ப்ரமோஷனில் தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருந்தாரு. விமல் அவர்கள் ரொம்பவே ஜாலியான ஒரு கேரக்டர். எப்பயுமே எதையும் யோசிச்சுலாம் பேச மாட்டார். அவர் மனசுக்கு என்ன படுதோ அதை அப்படியே பேசுவார். அண்ட் நிறைய டைம் அப்படி பேசும்போது அது நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகியிருக்கு, ரொம்பவே கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ கொடுத்திருந்த இன்டர்வியூவில் எவ்வளோ கிடைச்சாலும் நான் தண்ணி எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்குது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு நிறைய பேர் உங்களை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், நீங்கள் இப்படி சொல்லாதீங்க, அதை அவங்க இன்ஸ்பிரேஷனாக எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் அவர் எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு, அதை எடுத்துக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ விமல் அவர்களோட இன்டர்வியூ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.